ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் வந்து நாம் எவ்வளவோ அனுபவிக்கிறோம். நல்லதை அனுபவிக்கிறோம், கெட்டதை அனுபவிக்கிறோம், கஷ்டத்தை அனுபவிக்கிறோம், நஷ்டத்தை அனுபவிக்கிறோம், எல்லாமே அனுபவிக்கிறோம்ல. சுகமான அனுபவங்களும் இருக்குது, மோசமான அனுபவங்களும் இருக்குது. அப்போது நம்ம எல்லாத்தையும் யார்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறோம்? நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிக்கிறோம், மனைவி கிட்ட, அம்மா கிட்ட, இப்படி எல்லாத்துக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட வயசானால் இப்போல்லாம் வந்து குழந்தைங்கள கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிக்கிறாங்க. அது வந்து ரொம்ப நல்ல விஷயந்தான். ஏன்னா குழந்தைங்கள ஃப்ரெண்டாக்கி வச்சாதான் நம்ம குடும்பத்தில் நடக்கிற நல்லது கெட்டது கஷ்டம் நஷ்டம் எல்லாமே அது தெரிஞ்சு வளரும்போது அதோட லைஃப் அதுக்கு ஈஸியாக இருக்கும், சரிங்களா? அதனால் எல்லாத்தையும் குழந்தைங்கிட்ட சொல்லித்தான் வளர்த்தணும். அப்புறம் ரெண்டாவது என்னென்னா, நம்ம பார்த்திங்கன்னா என்ன செய்கிறோம் இப்போது, நம்மளுக்கு சில விஷயங்களை வந்து அம்மாவாகட்டும் பொண்ணாகட்டும், இப்போ நானே இருக்கேன், எனக்கு உடம்பு சரியில்லைன்னா எங்கள் அம்மா வந்து ஓடி வந்து பார்ப்பாங்க. இதே வந்து எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஸோ எங்கள் அம்மா வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, ஒரு ஆறு மா ஆறு வருஷம் ஆறு வருஷம் ஏழு வருஷம் இருக்கும், படுத்த படுக்கையாக தான் இருந்தாங்க. எங்கள் அம்மாவை போய் என்னால் பார்க்கவே முடியாது. மாதத்துக்கு ஒருக்கா போய் பார்த்துட்ருந்தேன். இப்போது அம்மாவுக்கே உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, பொம்பளை பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து நாள் உடம்பு சரியில்லைன்னா இருக்கலாம், ஒரு மாதம் உடம்பு சரியில்லைன்னா இருக்கலாம், ஆறு மாதம் உடம்பு சரியில்லைன்னா இருக்கலாம். சும்மா அங்கேயே இருந்தால் இங்கே என்ன செய்வாங்க? ஒன்றா அவங்கள கூட்டிகிட்டு வந்து வைக்கிற அளவுக்கு வசதி இருக்கணும். நம்ம நாட்டில் வந்து இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள்லாம் இருக்குல்ல, மாப்பிள்ளை வீட்டில் போய் தங்கினா அது ஒரு மானக்கேடாக நினைக்கிற ஒரு சமூகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம என்ன செய்ய முடியும்? அப்போ ஒன்றுமே என்னால் செய்யவே முடியல. நான் அப்பப்போ போய் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா, ஒரு இருபது நாளைக்கு ஒருக்கா போய் பார்த்தனாலும் இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு மூணு மணி நேரம் ஆகும். அப்புறம் போய் கொஞ்சம் நேரம் எங்கள் அப்பா ஒவ்வொரு டைம் சமைச்சி வச்சுருப்பாரு, இல்லைன்னா ஹோட்டலில் வாங்கிட்டு வருவாங்க. நான் போய் எங்கள் அம்மா மடியில் தாப்பா படுப்பேன். அதுக்கு எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க தெரியுமா? ஒரு ஒரு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா பெற்ற பிள்ளைங்க போய் அம்மாவை பார்க்குறது என்னமோ அரிதான விஷயமா இருக்குது. ஆம்பளை பசங்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை, பொம்பளை பிள்ளைங்கள தான். இதுவே அம்மா என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா அம்மா அடிதடி அடித்து பிடிச்சி ஓடி வருவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுதான் அம்மான்ற ஒரு விஷயம். எனக்கு வந்து பொங்கல் அன்றைக்கி தான் பர்த்டே. தம்பி பிறந்தப்போ எங்கள் அம்மா வந்து எனக்கு கல்யாணம் ஆன புதுசுலலாம் எப்போ எடுத்தாலும் ரெண்டு ரெண்டு சேலையாக எடுப்பாங்க.
ஒன்று எனக்கு, ஒன்று அம்மாவுக்கு, அப்படி தான் எடுப்பாங்க. அப்போது ஒரு டைம் எடுத்தப்போ சொன்னாங்களா, நான் சொன்னேன் எனக்கு இது வேணும் வேணும்னு கேட்டேன். உனக்கு எதைத்தான் வேண்டான்னு சொல்லுவ, எல்லாத்தையும் வேணும் வேணும்பா நீ. என்ன என்னமோ சொன்னாங்கப்பா என்னமோ சொன்னாங்கப்பா உன் சேலையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன் நான். அப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்துச்சு. அப்போது நைட்டு ஒரு பத்து பத்தரை மணி இருக்கும். கதவு தட்டுற சவுண்டு கேட்டுச்சு. போய் பார்த்தா அந்நேரத்துக்கு எங்கள் அம்மா, நான் எந்த புடவையை வேண்டான்னு சொன்னேனோ அந்த புடவையை எடுத்துகிட்டு ஒரு கேக் எடுத்துகிட்டு வந்து அந்நேரத்துக்கு ட்ரெஸ் மாற்ற வச்சு கேக்கை வெட்டிட்டு அதுக்கப்புறம் தன்னோட காலில் விழுக சொல்லி ஆசீர்வாதம் கொடுத்து துண்ணூறு வச்சு விட்டாங்க. அந்த ஒரு செகண்டில் நினச்சி பார்த்தேன், நம்ம அம்மாவுக்கு நம்ம அம்மா எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஓடி வந்துடுறாங்கல்ல. எனக்கு இந்த ஆப்ரேஷன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு கூப்பிட்டோம்னா அம்மா வந்து வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறனால அம்மாவுக்கு இருந்துச்சு, வந்து இருக்க முடியாது பாவம்னு சொல்லிட்டு நான் எங்கள் அவ்வாவை கூப்பிட்டே போய் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டேன். அப்போ பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து வந்தாங்க. ஏண்டி என்னை கூப்பிடலன்னாங்க. அம்மா உனக்கே உடம்பு சரியில்லை, நீ எப்படிம்மா நான் கூப்பிட முடியும், நான் அவ்வாவே வச்சு பண்ணிக்கிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த விஷயம் அப்போல்லாம் ஃபோன் லெட்ரு ஃபோனெல்லாம் ரேராக தான் இருக்கும். லெட்ரு எழுதிக்கலாம். அப்புறம் எப்படியோ ஃபோனு ஒரு பக்கத்து வீட்டில் இருந்திருக்கும். நாங்கள் ஒரு டெலிஃபோன் பூத்தில் போய் பேசி அவங்க சொல்லி அதுக்கப்புறம் எங்கள் அம்மா கேட்டோன்னே ஓடி வந்தாங்க. ஏண்டி நான் உயிரோடு இருக்கும்போது இப்படி என்னை கூப்பிடாம விட்டுட்டியே, நாங்கள் பரவாயில்ல விடுமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். இது எ எதுக்கு சொல்கிறேன்னா, நான் வ எனக்கு நான் வந்து அங்களா அம்மாவும் பொண்ணு பாசமும் ரொம்ப அற்புதமான விஷயம். அதே மாதிரி அம்மா மகன் பாசமும் அற்புதமான விஷயம். பாசங்கள் எல்லாம் குடும்பத்தில் இருக்கவங்க மேலெல்லாம் ஒரு அற்புதமான விஷயம். நமக்கு பிடிச்சவங்க கஷ்டப்படும் போது நம்மளால் அதை பார்த்துட்ருக்க முடியுமா? அப்போ நம்ம என்ன செய்வோம்? அவங்க வலியால் துடிச்சிட்ருக்காங்க போது அந்த வலியை எப்படி போக்குறதுன்னு டாக்டரை கூப்பிடுவோம், அதை பண்ணுவோம், இதை பண்ணுவோம். ஏங்க அந்த வலியை கொஞ்சம் நம்ம வாங்கிக்கலாமா? வாங்க முடியுமா சொல்கிறேங்க. நான் வந்து எங்கள் அத்தை அவ்வளோ கண்ணுக்கு முன்னாடி அத்தனை கஷ்டப்பட்டாங்க. அது வாங்க முடியாதே, என்ன செய்ய முடியும்? கொஞ்ச நேரம் நான் வாங்கிக்கிறேன். ஏதோ தூக்கிட்டு சமக்கிற பொருளாக இருந்தாலும் கொஞ்ச நேரம் சமந்துக்கலான்னு சொல்லிட்டு சமந்துட்டு அப்புறமா விட்டுறலாம். அப்படி சமக்க முடியாத ஒரு பொருளை என்னப்பா செய்கிறது? ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி தான் பொண்ணுக்கு வலி வந்துருச்சு. இப்போ டெலிவரி டைமுன்னு வச்சுக்கோங்க. பொண்ணுக்கு வலி வந்து ஆளாக பறக்குது, பயங்கரமாக வலியில் அழுகுது. அப்போ அம்மா என்ன செய்ய முடியும்? அந்த வலியை வாங்க முடியுமா? கிடையாது. அவரவர் வலியை அவரவர் தாங்கித்தான் ஆகணும். அதே மாதிரி தான் இந்த டெலிவரி டைமு இது தவிர்த்து இல்லாமல் ஒவ்வொருத்தருடைய கர்மாவும் ஒரு வலி, வலிமையான வலி. அது அந்த வலியை அவங்க அனுபவித்து தான் ஆகணும். அந்த வலியை அனுபவிக்காமல் தப்பிச்சுட்டு போனாங்கன்னா அது அடுத்த ஜென்மத்துலேயும் அந்த வலி தொடரும்.
அதனால் கர்மாவிலேருந்து யாரும் தப்பிக்கணும்னு நினைக்காதீங்க. நம்ம யாரும் வந்து மானத்தை காப்பாற்றுறதுக்கெலாம் ஒன்றும் போராட வேண்டாம். நம்மளை அவமானப்படுத்துகிறவங்க முன்னாடி அமைதியாக இருந்துட்டு போங்க. அப்படி அவமானப்படுத்துகிறவங்கன்னா நீங்கள் சகிச்சுக்கிட்டு அமைதியாக இருந்தீங்கன்னா உங்கள் கர்மாவோட பவர் கொஞ்சம் குறையுது. அதாவது கர்மா ஒரு நூறு பர்சன்டேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம யார்கிட்டையும் எதிர்த்து பேசாமல் விவாதம் பண்ணாமல் அமைதியாக இருந்துக்கிட்டு போயிட்டு இருந்தோம்னா அந்த கர்மாவோட பர்சன்டேஜ் குறைஞ்சிக்கிட்டே வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடும். இல்லை ரோசம் வந்துருச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணணும்னா எக்ஸ்ட்ரா ஆகும். நம்ம கூ நம்ம யார் கூட சண்டை போடுறோமோ அவனோட கர்மாவையும் சேர்த்து நம்ம சுமக்கும்போது நம்மளுக்கு கஷ்டங்கள் அதிகமாகும். இதே நம்ம அமைதியாக போயிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. யாருக்கும் எந்த கர்மானாலையும் ஒரு பாதிப்பும் வரவே வராது. அதே மாதிரி பாருங்கள், அம்மா மகாபாரத்தையும் வாங்க முடியாது, மக அம்மா வலியையும் வாங்க முடியாது. யாரும் யாரோட வலியையும் வாங்கிக்கவும் முடியாது, ஷேர் பண்ணிக்கவும் முடியாது. சரியா? அதனால உன்னதமான அந்த வழியாக நினச்சி நம்ம கும்பிடுற கடவுளோட ஆசீர்வாதத்தோடு அந்த வலியை அனுபவித்து பழகிட்டோம்னா அடுத்தது நம்மளுக்கு வலி இல்லாத ஒரு வாழ்க்கை பாதை கண்டிப்பாக அமையும். ஆனால் வலியை தாங்கணும், அனுபவிக்கணும். அப்போ தான் அடுத்தது நம்மளுக்கு தெளிவாக தெள்ள தெளிவாக ஒன்று கிடைக்கும். அதனால் நம்ம எல்லாரும் வலியை தாங்கிப்போமா? இவங்ககிட்ட நம்ம வலியை சொல்லலாம், அவங்கக்கிட்ட வலியை சொல்லலாம். இப்போ வந்து இது வந்து உடல் சார்ந்த வலி. மனம் சார்ந்த வலிக்கு என்ன செய்ய முடியும்? சில பேர் குடிக்கிறாங்க, சில பேர் வந்து மனபாரம் அதிகமாச்சுன்னா சில பேர் சாப்பிடுவாங்களாமா, நொறுக்கு தீனி சாப்பிடுவாங்க. அந்த ராட்சச ராட்சச பசின்னு சொல்லுவாங்க பாருங்க, சாப்பிட்டே இருக்கிறது. எத்தனை சாப்பிட்டாலும் ஒரு பசியே தீராத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன். இதெல்லாம் வந்து மன அழுத்தம் காரணமாக வருது. சில பேர் பாட்டு கேட்டுகிட்டே இருப்பாங்க. சில பேர் உட்கார்ந்த இடத்துலேருந்து நகராமல் ஆணி அடித்த மாதிரி அப்படியே உட்காந்துருப்பாங்க. இந்த மாதிரி மனம் வந்து வாடி போனால் இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நிகழும். அதுக்கு இடம் கொடுக்காம நாம் மனசை தைரியமாக வச்சுட்டு வர்றது எதுவாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு போனோம்னா நம்ம கர்மாக்களோட பலம் குறைஞ்சி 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 போய் ஒன்றும் இல்லாமல் ஆயிரும். நம்ம குளிக்கிற சோப்பில் அந்த லாஸ்ட்டு தேஞ்சு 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 போன சோப்பு அதையும் தேய்ச்சோம்னா இடைவிடாமல் அது காணாமல் போயிடுதுன்னுவாங்க. அந்த மாதிரி இந்த நெகட்டிவ் தாட்ஸை ஃபுல்லாக பாசிட்டிவ் தாட்ஸில் வந்து நம்ம நப்பி வச்சு நம்ம நல்லபடியாக இருந்தோன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நாம் இப்படி நம்மளோட சொந்தத்துக்குள்ளே ரத்தத்துக்குள்ளேயே ஒவ்வொருத்தரோட கஷ்டத்தை ஷேர் பண்ணிக்க முடியாமல் இருக்கும்போது நம்மளோட கஷ்டங்களையெல்லாம் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ஆமாங்க, நம்ம கஷ்டத்தையெல்லாம் ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு இருக்கார் தெரியுமா? அவரை நம்ம கெட்டியாக பிடிச்சிப்போமா? நம்ம என்ன சொன்னாலும் கேட்பார், நம்ம வலியெல்லாம் தாங்கிப்பார், நம்மளோட பாரத்தையெல்லாம் சுமப்பார். யாருன்னு பார்க்குறீங்களா?
நம்ம அப்பா தான். அவர் பாதத்தில் எல்லா சுமைகளையும் இறக்கி வச்சுக்கிட்டு, எல்லா பாரத்தைகளையும் இறக்கி வச்சுக்கிட்டு, நிம்மதியாக நீ உன் வேலையை மட்டும் பாரு, நான் உனக்காக எல்லாத்தையும் சுமக்கிறேன்னு சொல்லுவார். யாருங்க இப்படி வருவா? யாருங்க இப்படி சுமப்பார்? சரி, இது மனம் சார்ந்த வழிகளை அவர் சொல்லிட்டார். உடல் சார்ந்த வழிகளை அவர் எப்படி ப்ரூஃப் பண்ண போகிறாருன்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. சாய் சச்சரித புக்கை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பிளேக் கட்டிகள் வரும்போது அவர் உலக மக்கள், அந்த ஊர் மக்களுக்காக அந்த பிளேக் கட்டிகளெல்லாம் தான் வாங்கி கொண்டார்ன்றது சச்சரிதத்தில் இருக்குது. சச்சரிதத்தில் இருக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப உண்மையான விஷயங்கள், மிக மிக முக்கியமான விஷயங்கள், நம்மளோட வாழ்க்கைக்கு பதில் சொல்லக்கூடிய விஷயங்கள். அது படித்து பார்த்தா தான் தெரியும், சரிங்களா? அதனால் அவர் நம்மளோட வலிகளையும் வாங்கிப்பார், நம்மளுடைய துன்பங்களையும் வாங்கிப்பார், நம்மளுக்கு வழியையும் காட்டுப்பார், நம்மளை நல்லாவும் வாழ வைப்பார். அவரோட ஆசீர்வாதத்தில் நாம் எல்லாரும் வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.